இன்று நீங்கள் முழுமையான ஆரோக்கியத்தையும் பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். இன்று நீங்கள் உடல்நலக்குறைவு, மன அழுத்தம் மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆரோக்கியம், மன வலிமை மற்றும் ஆன்மீக ஞானத்தில் குறையுள்ளவர்களாக இருக்கிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். உங்களுடைய உடல் நலம், மனநலம், ஆன்மீக நலம் நல்ல முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல இந்த பிரார்த்தனை உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உமது பராக்கிரமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்று உம்முடைய வார்த்தை எங்களுக்கு சொல்லுகிறது, முழுமையான ஆரோக்கியத்தையும் பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று. ஆண்டவரே, உமது வார்த்தை எப்போதும் உண்மை, அது உயிருள்ளதாய் செயல்படுகிறதாய் இருக்கிறது. கர்த்தாவே, இன்று உமது மக்களுக்கு வரும் நோய்கள், உடல் நலக்குறைவுகள், மன அழுத்தங்கள், வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் எல்லா தடைகள், சோதனைகள், இவை அனைத்திலிருந்தும் முழுமையான குணமடைய உதவி செய்யும். இயேசுவே, நீர் கருணையுள்ள தேவன். உமது கரத்தில் வல்லமை இருக்கிறது, உமது இரத்தத்தில் பரிசுத்தம் இருக்கிறது. கர்த்தாவே, யாருடைய உடலில் நோய்கள் இருக்கிறதோ, வலிகள், தோஷங்கள், பாதிப்புகள் இருக்கிறதோ, அவர்களை இப்போதே உம்முடைய பரிசுத்த கரங்களில் மூடிக்கொள்ளும். ஏசாயா 53:5 சொல்லப்பட்டது போல் நாங்கள் உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். எங்கள் உடல்களில் இருக்கும் எந்த நோயும், எங்கள் உறுப்புகளில் இருக்கும் எந்த வலியும் உம்முடைய திருக்காயத்தின் மூலம் போக்கப்பட்டு முழுமையான சுகம் கிடைக்கச் செய்யும். இயேசுவே, மனச்சோர்வு மற்றும் கவலையில் மூழ்கியிருக்கும், பயத்தால் கட்டுண்டிருக்கும் அது மக்களை நினைவு கூறுவீராக. இதோ சங்கீதம் 55:22 சொல்லப்பட்டது போல், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற வாக்கின்படி எங்கள் உள்ளத்தில் உள்ள அனைத்து பயங்களையும் நீக்கி உம்முடைய சமாதானத்தையும் உற்சாகம், மனவலிமை, சந்தோஷம், நம்பிக்கை ஆகியவற்றை தாரும். பரிசுத்த தேவனே, எங்கள் உள்ளங்களை தூய்மையாக்கி எங்கள் பாவங்களை நீக்கி உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவும். எங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கி உம்முடைய தூய பாதையில் எங்களை நடத்தும். 1 கொரிந்தியர் 6:11 சொல்லப்பட்டது போல், கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று சொல்லும் உமது வாக்குத்தத்தத்தை நாங்கள் நம்புகிறோம். அப்பா, எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்காக செயல்படுகிற உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். எங்களுடைய உடல்களை, உள்ளங்களை, ஆன்மாக்களை, குடும்பங்களை, வாழ்க்கையை முழுமையாக உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். இன்று உம்மிடமிருந்து முழுமையான சுகத்தையும் பரிசுத்தத்தையும் பெற்றுக்கொண்டோம் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தேவனே, ஆமீன். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். God bless you. Have a wonderful day.